என்னதான் லோன்ல வாங்கி இருந்தாலும் சொந்த வீடு அப்படின்றது தனி சந்தோஷம்தான். ஆனா அது உண்மையான சந்தோஷமா? அந்த ஹாப்பினஸ் எவ்வளவு நாள் நீடிக்கும்? மொத மாசம் இஎம்ஐ டெபிட் ஆகும்போது
ஹாப்பியா?
ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு இஎம்ஐ பே பண்ணதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட பிரின்சிபல் குறையலையேன்றதை பார்க்கும்போது, ஒருவேளை இடையிலேயே இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகி நம்ம லோன் டெனர் ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா,
ஹாப்பியா?
ஹாப்பியா?
லோன் வாங்குற வரைக்கும் தான் நீங்க உங்க குடும்பத்துக்காக வேலை பார்க்குறீங்க. லோன் வாங்கினதுக்கு அப்புறமா நீங்க பேங்க்குக்காக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க.
கிட்டத்தட்ட எல்லார் வாழ்க்கையும் இப்படி தான் போயிட்டு இருக்கு.
வெளியவே வர முடியாத இஎம்ஐ ட்ராப்ல சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுதா?
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
கவலைப்படாதீங்க. உங்க இருபத்தஞ்சு வருஷ லோனை பதிமூணு வருஷத்திலேயே கட்டி முடிச்சிடலாம்.
ஏன் திமுங்களா? எப்படி?
உதாரணமா ஹவுசிங் லோன் அமௌண்ட் ஐம்பது லட்சம் ரூபாய், லோன் டெனர் இருபத்தஞ்சு வருஷம். அப்போ இஎம்ஐ அமௌண்ட் ஏறக்குறைய முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு ரூபாயா இருக்கும். உங்க இஎம்ஐ அமௌண்ட்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறக்குறைய டென் தௌசண்ட் ருபீஸை தனியா கூடுதலா ஒரு எஸ்ஐபியா போட்டுட்டே வரணும். ஏற்கனவே இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கோம், அது கூட பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி போடணும் அப்படின்ற போது ஓவர் கிரைண்டிங்கா உங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணலாம். இஎம்ஐ பிளஸ் எஸ்ஐபி ரெண்டையுமே சேர்த்து கட்டிட்டே வர்றது ஆரம்பத்துல கொஞ்சம் பெண்டை நிமித்துற மாதிரி தோணலாம். சில சமயம் எஸ்ஐபி பேமெண்ட் மிஸ் கூட ஆகலாம். ஆனா நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா இந்த எஸ்ஐபி பிளஸ் இஎம்ஐயை ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். ரெண்டு மூணு வருஷத்துல இன்க்ரிமெண்ட்லாம் வந்து உங்க சேலரி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அப்போ உங்களால நான் ஸ்டாப்பா எஸ்ஐபியை கண்டினியூ பண்ண முடியும்.
என்னாச்சு?
ஏய், முப்பது நிமிஷம் நான் ஸ்டாப்பா? நமக்குள்ள ரெக்கார்டு.
அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறமா எஸ்ஐபி பிளஸ் இஎம்ஐ பே பண்றது உங்களுக்கு ரொம்பவே எஃபர்ட்லெஸ் ஆயிடும். பதிமூணு வருஷம் முடியும் போது உங்க லோன்ல பிரின்சிபல் அமௌண்ட் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பேலன்ஸ் இருக்கும். அதே நேரத்துல நீங்க பே பண்ணிட்டு வந்த பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாயா வளர்ந்து இருக்கும். அதை எடுத்து உங்களோட லோனை க்ளோஸ் பண்ணிடலாம். இஎம்ஐ பிளஸ் எஸ்ஐபி எவ்வளவு பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான காம்பினேஷன் உங்களுக்கு புரியுதுங்களா? லோனை க்ளோஸ் பண்ணதும் உங்க பேங்க்ல இருந்து உங்க ப்ராப்பர்ட்டியோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை தந்துருவாங்க. லோன் டாக்குமெண்ட் கைக்கு வந்ததும் டெட் ஃப்ரீ ஆயிட்டோன்ற போதுதான் உண்மையான சந்தோஷத்தை ஃபீல் பண்ண முடியும்.
சந்தோஷம் என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது.
அதுக்கப்புறம் என்ன, லோனை க்ளோஸ் பண்ணி அடிஷ்னல் எஸ்ஐபி போடுறதுக்கு நீங்க ரெடியா? டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க, டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம்.